ஹாய்ங்க, இன்றைக்கி வந்து டீலாம் குடித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாளைக்கு காலையில் வந்து நம்ம சமைக்கிறதுக்கு வந்து மிளகுத்தூள் இல்லை, அதனால் லைட்டாக வறுத்து தாங்க நான் எப்போவுமே அரைப்பேன். ஜீரகமாக இருந்தாலும் சரி, மிளகாக இருந்தாலும் சரி, அப்புறம் வெந்தயமாக இருந்தாலும் சரி, லைட்டாக கருகாமல் வறுத்துக்குவேன். வறுத்து தாங்க அரைப்பேன். அப்படியே கொஞ்சம் அப்படியே சூடு இருக்கணும், லைட்டாக சிம்மிலே வச்சு வறுக்கணும். எங்கள் அம்மாலாம் வந்து வறுக்காமல் தான் அரைப்பாங்க. நான் வந்து லைட்டாக வறுத்து விட்டு தாங்க அரைப்பேன். சீக்கிரமாக அரைப்படும் அப்படி அரைச்சா தான். அப்படியே சைடில் மாவும் பிணைஞ்சி வச்சுட்டேங்க. மாவெல்லாம் பிணைஞ்சி வச்சுட்டு சரி சப்பாத்திக்கு வந்து குருமா செஞ்சிடலாம் சொல்லிவிட்டு குருமாவுக்கு வந்து வதக்கிட்டுருக்கேங்க. சிக்கன் குருமா தான் வைக்கிறேன் நைட்டுக்கு. யார் மோஸ்ட்லி சாப்பிட மாட்டாங்க, கொஞ்சமாக செஞ்சு சாப்பிட்றவங்க சாப்பிடட்டும், அப்படி இல்லைன்னா நாளைக்கு காலையில் வச்சு ஏதாச்சும் ஓட்டிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே இதுவும் வறுப்பட்டுருச்சு. கொஞ்ச நேரம் அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கிண்டிகிட்ருக்கேங்க. பார்த்திங்களா, சின்ன வயசுலலாம் நம்ம எப்படி சொல்கிறது, ஒரு சின்ன நெருப்பு பட்டுறோமோ இல்லை சூடு பட்டுறோமோன்னு சொல்லிட்டு நம்மளாம் அடுப்புக்கிட்ட நவுந்து நவுந்து நிற்போம். நான்லாம் அப்படி நின்றுருக்கேன். ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா கரண்ட் இல்லைனாலும் கையிலேயே கிண்டி விட்ற அளவுக்கு நம்மளுக்கு வந்து தைரியம் வந்துடுச்சுன்னா பார்த்துங்களேன். யார் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி அனுபவம் இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அவ்வளோதான், இது வறுபட்டுருச்சு. ஏன்னா அப்படியே விட்டா ஒரே பக்கமாக தீஞ்சு போயிடும். அதனால் இப்படி கொஞ்சம் வறுத்து விட்டுக்கலாம். அப்புறம் வந்து சப்பாத்திக்கு வந்து எல்லோரும் குருமா தான் போட்டு சாப்பிடுவாங்க. இல்லை தொக்கு அந்த மாதிரி, முட்டை அந்த மாதிரி எது வேணாலும் வச்சு சாப்பிடுவாங்க. ஆனால் எனக்கு வந்து ஸ்வீட்டு வந்து வச்சு சாப்பிட்டா தாங்க எனக்கு பிடிக்கும். அதனால் நான் வந்து பாயாசம், ஸ்வீட் இல்லாத பாயாசம் செஞ்சு ஒரு சப்பாத்தி போட்டு நாட்டு சர்க்கரை பார்த்திங்களா அது போட்டு இன்றைக்கி டின்னர் சாப்பிட்டேங்க. சூப்பராக இருக்கும் ஸ்வீட் வச்சு சப்பாத்தி. என்ன மாதிரி யார் யாரெல்லாம் சாப்பிட்றீங்கன்னு எனக்கு சொல்லுங்கள். அதிகமாக நான் இந்த மாதிரி தான் சாப்பிடுவேன். இவங்களும் வந்து சொல்லுவாங்க ஸ்வீட் இல்லாத பாயாசம் அது கொஞ்சமாக ஒரு கிளாஸ் மட்டும் எனக்கு வச்சுக்கிட்டேங்க. அதெல்லாம் வச்சுக்கலாம், ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. எனக்கு என்ன வேணுமோ அதை நான் வச்சு சாப்பிட்டுக்கலாம். பார்த்திங்களா, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்படியே ஊற வச்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். ஓகேங்க, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye, good night.